எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு வண்டிக்கு, அது டூ வீலர் ஆகட்டும் கார் ஆகட்டும், Third party insurance ரொம்ப ரொம்ப முக்கியம். Two wheeler third party insurance திருப்பூரில் இப்போ நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேங்க. நம்ம மாமா ஒருத்தர் அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட வண்டி ஓஸ் வாங்கிட்டு போவார். ஸோ அந்த மாதிரி போகும்போது அவர் வந்து இன்சூரன்ஸ் போடாமல் வச்சுருக்காரு. ஸோ நம்ம மாமா அதை பார்த்துட்டு, இல்லைங்க வண்டிக்கு இன்சூரன்ஸ் போடணும், அப்போ தான் நம்ம ரோட்டில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாரு. ஸோ வண்டி இன்ஸ்பெக்ஷன் பண்ணி நான் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துட்டேன். மாமாவும் அன்றைக்கி வண்டி எடுத்துகிட்டு போயிட்டு அவர் வீட்டில் விட்டுட்டார். ஸோ அவரோட பையன் வண்டி எடுத்துகிட்டு போயிருக்கா. அப்படி வண்டி எடுத்துகிட்டு போனோடனே ஒரு வயசான அம்மா, ஒரு தோராயமாக ஒரு எழுபது வயசு இருக்கும், அடிபட்டுட்டாங்க. அடிபட்டு அது எஃப்ஐஆர் கேஸ் ஆயிடுச்சு. உடனடியாக வந்து எனக்கு ஃபோன் அடித்தாங்க. இந்த மாதிரி ஸ்டேஷன் போங்க, வேலிட் லைசன்ஸ் இதெல்லாம் காமிச்சிட்டு வந்துருங்கன்னு சொன்னால் காமிச்சிட்டு வந்தாங்க. அதே மாதிரி கோர்ட்டுக்கு ஃபைன் கட்ட சொல்லுவாங்க, போய் கட்டிட்டு வந்துருங்க. அதே மாதிரி கட்டிட்டு வந்துட்டார். வண்டியை ரிப்பேர் பண்ணி விட்டார். இதில் நடந்த ட்விஸ்ட் என்ன அப்படிங்கிறது அந்த வக்கீல் நோட்டீஸ் ஒன்று வந்திருக்குது. அந்த வக்கீல் நோட்டீஸில் என்ன இருந்துச்சு அப்படின்னா, கிட்டத்தட்ட அந்த எழுபது வயசு அம்மா வந்து நாற்பது லட்சம் ரூபாய் கேட்டு, பணம் கேட்டு, நஷ்டஈடு கேட்டு அந்த வண்டியோட ஓனரான அந்த பையனோட அப்பாவுக்கும் வண்டியை ஓட்டின அந்த பையனுக்கும் சேர்ந்து ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்து வக்கீல் நோட்டீஸ் அமைச்சிருக்காங்க. அதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கரெக்டான ரூல்ஸ் தான் ஃபாலோ பண்ணேன், ரோட்டில் நான் கரெக்டாக போனேன், ஆப்போசிட்டில் வந்தவர் தான் ரூல்ஸ் ஃபாலோ பண்ணாமல் வந்தார். நான் காதில் வந்து இத்தனை சவரன் நகை, இருபத்தஞ்சி இருபத்தி ரெண்டு இருபது சவரன் ஒரு குறிப்பிட்ட அளவு சவரன் நகை அணிஞ்சிருந்தேன். அந்த நகை காணாமல் போயிருச்சு. என்னுடைய புடவை கிழிஞ்சிருச்சு, மொபைல் காணாமல் போச்சு, என்னை நம்பி இருக்கிற என் வருமானத்தை நம்பி இருக்கிற குடும்பம் வந்து பாதிக்கப்படுது, எனக்கு அடிபட்டு இவ்வளோ வந்து மருத்துவ செலவாயிருக்குது, நான் வேலைக்கு போகாதனால எனக்கு இவ்வளோ இழப்பீடு வந்திருக்குது. ஸோ என்னுடைய லைஃப் லாங் வரைக்கும் ஒரு நர்ஸு வந்து என் கூட இருந்து என்னை பராமரிக்கணும், அதுக்கு இத்தனை லட்சம் செலவாகும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் இவ்வளோ இத்தனை இத்தனை லட்சம் அப்படின்னு போட்டுவிட்டு நாற்பது லட்ச ரூபா நஷ்டஈடு கேட்டிருக்காங்க. இதே இன்சூரன்ஸ் கம்பெனி இருந்தால் இன்சூரன்ஸ் கம்பெனி இப்போ அதை அட்டன் பண்ணி அதை பார்த்துக்கும், அது எவ்வளோ கொடுக்குறோன்னு அது இன்சூரன்ஸ் கம்பெனி கோர்ட்டில் அவார்ட் பண்ணுவாங்க, கோர்ட்டு பார்த்து சொல்லிடும். ஸோ சப்போஸ் இவங்க தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் போடாமல் இருந்திருந்தாலும்னா அந்த அவங்க சொத்தை விற்றோ காடு தோட்டத்தை விற்றோ அவங்க வந்து அந்த அம்மாவுக்கு இழப்பீடு கொடுக்குற மாதிரி ஆயிருக்கும். ஸோ தேர்ட் பார்ட்டி இன்சூரன்ஸ் ரொம்ப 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 முக்கியம். அதில் ரொம்ப கவனமாக இருங்க. நாளைக்கு இன்னொரு தகவலோட உங்களை மீட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.